வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்தி ஆசிரியர் திலீப் அமுதன். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் லிஷா தரணீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தை முற்றுகையிடுவோம் எச்சரித்த கடல் தொழிலாளர்கள். அரசு தலைவர் தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள், அதிகாரிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள பணிப்புரை. மொட்டுவின் அரசு தலைவர் வேட்பாளர் நானே, தம்மிக்க பெரேரா சூளுரை. இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி தொடர்பாக வெளியான தகவல். விவசாயிகளுக்கு அறிமுகமாகும் புதிய செயலி. யாழில் மிதந்து வந்த மர்ம பொருள். தந்தையை கொடூரமாக தாக்கிய மகள் நீதிமன்றம் அளித்த உத்தரவு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பெற்று தருவதாக கூறி மோசடி. பச்சிளம் குழந்தைக்கு எமனான தேங்காய். நயினாதீவில் இளம்பெண் சாவு. வயோதிபரையும் சிறுவனையும் மோதி தள்ளிய உந்துருளி. குடை சாய்ந்த முச்சக்கர வண்டி இருவர் காயம். பாதசாரி கடவையால் கடந்தோரை மோதி தள்ளிய மகிழுந்து சீன பிரஜைகளால் விபரீதம். தொடர்வென விரிவான செய்திகள். இந்திய இழுவைமடி படகுகளின் அத்துமீறல் செயற்பாட்டை தடுத்து நிறுத்த கோரி நாளை யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிடப் போவதாக அறிவித்துள்ள யாழ்ப்பாண கடற்றொழிலாளர் பிரதிநிதிகள் எமக்கு விரைவில் தீர்வு கிடைக்காவிடில் நாடாளுமன்றத்தையும் முற்றுகையிடப் போவதாக தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனத்தின் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளனர். கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனத்தின் தலைவர் ஸ்ரீ கந்தவேல் புனித பிரகாஷ் தெரிவித்ததாவது:
இன்று நாங்கள் ஒரு முக்கியமான விடயமாக ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வகையிலே ஒரு அறுபது நாள் இடைவெளிக்கு பின் மீண்டும் எங்கண்ட தலையில் ஒரு தலையிடி வந்திருக்குது. அந்த விடயத்தை தான் நாங்கள் இதில் முக்கியத்துவப்படுத்தி கதைக்கிறதாக இங்கே கூடியிருக்கிறோம். அந்த வகையிலே இந்திய இழுவைமடி படகின் அத்துமீறிய அட்டகாசங்கள் மீண்டும் எமது எல்லைக்குள் ஆரம்பித்துள்ளது. இதனால் எமது தொழிலாளர்கள் பெரிதும் பாதித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விடயத்தை நாங்கள் நீண்ட காலமாக நீண்ட வடிவிலான பல வடிவிலான போராட்டங்களூடாகவும் தெரியப்படுத்தி எங்களுக்கு எதுவித பலனும் அளிக்கவில்லை. மீண்டும் மீண்டும் அவர்கள் தங்களுடைய செயற்பாட்டை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே யாழ் மாவட்ட கடத்தொழில் சமாச சங்க சமாசங்களின் சம்மேளனம் மற்றும் யாழ் மாவட்ட கிராமிய கடத்தொழில் அமைப்பின் சம்மேளனம் மற்றும் வடமாகாண சமாசம் ஆகிய அமைப்புகள் சேர்ந்து நாளைக்கு ஒரு இந்திய நிலுவை மடிக்கு எதிரான போராட்டம் ஒன்றினை இந்தியன் துணை தூதுவர் அலுவலகத்துக்கு முன்னாலே மேற்கொள்றதுக்கு ஏற்பாடு ஒன்றை செய்திருக்கிறோம். அந்த வகையில் நாளைக்கு காலை பத்து மணிக்கு போராட்டம் நடைபெறும் என்பதையும் இதனூடாக தெரிவி தெரிவித்துக் கொண்டு இந்த இந்திய இழுவை மடி படகின் அத்துமீறிய செயல்பாடுகளை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும் என்று அதிமேதகு ஜனாதிபதி அவர்களையும் கௌரவ கடத்தொழில் அமைச்சர் அவர்களையும் துறை சார்ந்த திணைக்களங்களையும் அத்தோடு கடற்படையினரையும் காவல்துறையினரையும் நாங்கள் இதனூடாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்ரீலங்காவின் எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தலுக்கு தேவையான வாக்குப்பெட்டிகளை தயார்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு ஏற்கனவே பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். எதிர்வரும் அக்டோபர் மாதம் அரசு தலைவர் தேர்தல் நிச்சயமாக நடைபெற உள்ளதால் வாக்குப்பெட்டிகள் தயாரிக்கப்பட்டுள்ளன எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வாக்குச்சாவடிகள் தொடர்பாக விவரங்கள் கிடைத்தவுடன் வாக்குப்பெட்டிகளில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் உடனடியாக சரி செய்ய ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். வாக்குப்பதிவுக்காக பயன்படுத்தப்பட்ட ஏராளமான வாக்குப்பெட்டிகள் சேதமடைந்துள்ளதாகவும் அவற்றை அரசு தொழிற்சாலைக்கு அனுப்பி சரி செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் தேர்தலை இலக்காக கொண்டு அதிகாரிகள் கணக்கெடுப்பு விரைவில் நடத்தப்படும் எனவும் அடுத்த வாரம் உள்ளூராட்சி தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளுடன் கலந்துரையாட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரசியல் கட்சிகளின் தேர்தல் செலவுகள் தொடர்பிலும் அங்கு விவாதிக்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை அரசு தலைவர் தேர்தல் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினாறு வரை நடைபெறும் என தேர்தல் ஆணைக்குழு அண்மையில் அறிவித்தமை குறிப்பிடத்தக்கது. அரசு தலைவர் தேர்தலில் ஐம்பத்தி ஒரு வீத வாக்குகளை பெறுவது உறுதியானால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசு தலைவர் வேட்பாளராக தான் போட்டியிடுவேன் என நாடாளுமன்ற உறுப்பினரும் வர்த்தகருமான தம்மிக்க பெரேரா தெரிவித்துள்ளார். நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அரசு தலைவர் வேட்பாளராக தம்மிடம் பொதுஜன பெரமுன பத்து நிபந்தனைகளை முன்வைத்துள்ளதாகவும் தற்போது அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அரசு தலைவர் தேர்தலுக்கு இன்னும் நூற்றி பதினைந்து நாட்களே உள்ளதால் அனைத்தும் எதிர்காலத்தில் தீர்மானிக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார். இலங்கையின் பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் காலாண்டில் ஐந்து புள்ளி மூன்று வீத வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதுடன் கைத்தொழில் துறையும் பதினோரு புள்ளி எட்டு வீத வளர்ச்சியை பெற்றுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். சனத்தொகை மற்றும் புள்ளி விபர பணிமனையால் அண்மையில் வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, இரண்டு வருடங்களுக்கு முன்னர் நாட்டின் பொருளாதார மறைப்பெருமானம் ஏழுக்கு மேல் இருந்ததாக தெரிவிக்கப்பட்ட ஒரு நாட்டில் இரண்டு வருடங்களில் இரண்டு வீதத்துக்கும் அதிகமான பொருளாதார வளர்ச்சியை எட்ட முடிந்தமை மிகவும் நல்ல சாதனை. இதேவேளை தற்போது இலங்கை பின்பற்றும் வேலை திட்டம் பன்னாட்டு நாணய நிதியத்தினால் தெளிவாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
எனினும் அவதானமாக முன்னோக்கி செல்ல வேண்டும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் விவசாயத்துக்கென ஜியோ கோவியா என்ற செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக கமநல அபிவிருத்தி பணிமனை தெரிவித்துள்ளது. இந்த செயலி ஊடாக விவசாயிகள் தமது செய்கை தொடர்பில் தேவையான அறிவுறுத்தல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என பணிமனை குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் கமநல அபிவிருத்தி பணிமனையால் பெறக்கூடிய சேவைகள் தொடர்பான தகவல்களும் இதில் உள்ளடக்கியுள்ளன. அத்துடன் நாட்டில் உள்ள விவசாய நிலங்கள் தொடர்பிலான சரியான வரைபடத்தை உள்ளீடு செய்யும் பணியும் இந்த செயலி ஊடாக மேற்கொள்ளப்படுகின்றது. இதற்கமைய பணிமனையால் ஒன்று புள்ளி தொன்னூற்றி ஒரு ஹெக்டேயர் விவசாய நிலம் இதுவரை கணக்கிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஒன்று புள்ளி முப்பத்தி எட்டு விவசாயிகள் ஜியோகோவியா செயலி ஊடாக பதிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கடலில் அல்லைப்பட்டி கடற்பரப்பில் நேற்று மிதந்து வந்து கரையொதுங்கிய மர்ம பெட்டியில் இருந்து தொலைத்தொடர்பு சாதனம் மீட்கப்பட்டுள்ளது. அது தொடர்பில் ஊர்காவல்துறை போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் கரையொதுங்கிய பெட்டியை திறந்து பார்த்த வேளை அதனுள் தொலைத்தொடர்பு சாதனம் ஒன்று காணப்பட்டுள்ளது. அதனை மீட்டு போலீஸ் நிலையம் எடுத்து சென்றுள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். தனது எழுபது வயதான தந்தையை மகள் தாக்கியதாக நாவலு போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் அப்பெண் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது சந்தேக நபருக்கு நாவுல பதில் நீதிவான் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளவர் அரங்கல கனமுலையவை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரின் தந்தை நாவுல போலீஸ் நிலையத்தில் அளித்த முறைப்பாட்டின்படி சந்தேக நபரை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தியுள்ளனர். சந்தேக நபர் ஆண் ஒருவருடன் வீட்டுக்கு வந்து தங்க முற்பட்ட போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த தந்தையை சந்தேக நபரான பெண் தாக்கியுள்ளதாக போலீசார் மேற்கொண்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கட்டாரில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த பெண் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் கம்பளை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். கண்டி கலகா தெல்தோட்டையில் தேங்காய் தலையில் வீழ்ந்ததில் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளதாக கலகா போலீசார் தெரிவித்துள்ளனர். கலகா தெல்தோட்டையை சேர்ந்த பதினொரு மாத பெண் குழந்தை ஒன்றே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. சம்பவத்தின் போது குழந்தையின் தந்தை குழந்தையின் கையில் ஏந்தி கொண்டு அயல் வீட்டுக்கு சென்று மீண்டும் வீடு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போது வீட்டுக்கு முன்னால் உள்ள முப்பது அடி உயர தென்னை மரமொன்றிலிருந்து தேங்காய் ஒன்று குழந்தையின் தலையில் வீழ்ந்துள்ளது. இதனையடுத்து காயமடைந்த குழந்தை தெல்தோட்டை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு பின் மேலதிக சிகிச்சைக்காக குழந்தை பேராதனை போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கலகா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சில வருடங்களுக்கு முன்னர் தந்தை மற்றும் தாய் உயிரிழந்த நிலையில் அம்மம்மாவுடன் வாழ்ந்து வந்த இளம்பெண் ஒருவர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுகவீனம் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பின்னர் நேற்று உயிரிழந்துள்ளார். நயினாதீவு ஐந்தாம் வட்டாரத்தை சேர்ந்த ராசசூரியர் பவதாரணி என்ற இளம்பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்மாந்துறை போலீஸ் வீதியில் இன்று காலை பத்து மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் வயோதிபர் ஒருவர் படுகாயம் அடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவ்வீதியால் பயணித்த உந்துருளி துவிச்சக்கர வண்டியில் பயணித்த வயோதிபருடனும் வீட்டின் முன்னால் அமர்ந்திருந்த சிறுவன் மீதும் மோதி விபத்துக்குள்ளானதில் வயோதிபர் மற்றும் சிறுவன் காயமடைந்து ஆபத்தான நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இவ்விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நானுஓயா இரதல்ல குறுக்கு வீதியில் முச்சக்கர வண்டி ஒன்று இன்று காலை குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானது இருவர் காயமடைந்துள்ளனர். நானு ஓயாவில் இருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. மிகவும் சரிவான இரதல்ல குறுக்கு வீதியில் அபாயகரமான வளைவில் ஓட்டுநரால் முச்சக்கர வண்டியின் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாததன் காரணமாகவே இவ்விபத்து நேர்ந்துள்ளதாக விசாரணைகளை மேற்கொள்ளும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இவ்விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை நானு ஓயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறையில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றும் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை நாகொடைவை சேர்ந்து நாற்பத்தி ஆறு வயதுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளார். பேருவளையில் இருந்து களுத்துறை நோக்கி சீன பிரஜைகளுடன் பயணித்த மகிழுந்து ஒன்று வீதியில் பாதசாரி கடவையை கடந்த தந்தை மற்றும் மகன் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் தந்தை உயிரிழந்துள்ளதுடன் மகன் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் சீன பிரஜைகள் பயணித்த மகிழுந்தின் ஓட்டுநரை கைது செய்துள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இத்துடன் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை காலை நேர செய்தி சுருக்கத்துடன் இணைந்திருங்கள்.